சீமானுக்கு கோவமா மட்டும்தான் பேச தெரியுமா? சீமானுக்கு தன்மையா பேச தெரியாதாங்கிற கேள்வி இருக்கு.
தன்மையாக பேசின எதற்குமே நீங்கள் பதில் சொல்லவில்லையே.
மாதர் சங்கம்லாம் கஞ்சா அடிச்சுட்டு படுத்திருக்காங்களா அப்படிங்கிற வார்த்தை பிரயோகம் இருக்குல்ல, இது மு க ஸ்டாலினும் எடப்பாடி பழனிசாமி பேசுனது கிடையாது எப்படி?
சரிங்க,
ஆனால் சீமான் மட்டும் ஏன் இப்படி அதிரடியாக காட்டமாக பேசணும்?
ஒன்று எதிர்க்காம இருக்கிறீங்க, இல்லைன்னா அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்குறீங்க. ரெண்டையுமே நீங்கள் செஞ்சு கொண்டு இருக்கீங்க. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த கட்சி என்ன தவறு செஞ்சாலும் சரி, திமுக எதை இந்த மாதிரி அரசியல் வரலாற்றில், தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் என்றுமே இருந்ததில்லை. என்னைக்கெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் குரல் எழுப்பப்படுகிறதோ, அண்ணன் அவர்கள் எல்லா பிரச்சனைக்கும் முதன்மையாக நின்று குரல் கொடுக்குறாரோ, அன்னைக்கெல்லாம் யார் வர்றீங்கன்னா திமுக முதுகுல இருக்கக்கூடிய விசிகா வருது, இல்லாட்டி கம்யூனிஸ்ட் கட்சிகள் வர்றாங்க, இல்லாட்டி துணை சங்கமாக இருக்கக்கூடிய மாதர் சங்கம் வர்றாங்க. இவர்களெல்லாம் அப்பொழுது மட்டும்தான் எழுந்து வர்றாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் நீங்கள் அண்ணன் சீமானை எதிர்த்து பேசக்கூடிய தாண்டி உங்களுக்கு இங்கே எதுவுமே கெட்டதே நடக்கலையா? அஜித்குமார் இதில் நீங்கள் எப்படி பேச முடியும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் அவரை கைது பண்ணுறீங்க, ஐந்து பேரை கைது பண்ணுறீங்க, ஐந்து பேர் மட்டும்தான் குற்றவாளியா அதில்? நீங்கள் அடுத்த இடத்துக்கே போக மாட்டீங்களே. நீங்கள் அந்த குற்றத்தை செய்யக்கூடிய ஒரு நிக்கிதாவை கைது செய்யலையா? நிக்கிதா சொல்லி ஒருத்தர் ஆர்டர் பண்ணியிருக்காருல, அவர் என்ன ஆனாரு? டிஎஸ்பி மட்டும்தானா? டிஎஸ்பி சொல்லி தான் நடந்ததா? அதற்கு மேலே உள்ள அதிகாரிகள் யாருமே அதில் பங்கு பெறலையா?
லாக்அப் டெத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவும் திமுகவும் ஒரே முகம்தான் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துற மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரோட்ல போறவன் கட்சி தொண்டன் கூட ஏதோ ஒரு வகையில் பேசிட்டான், கோவத்தில் பேசிட்டான் கூட எடுத்துக்கலாம். ஒரு கட்சியோட தொண்டன் லாரி மோதி செத்துருவான், கஞ்சா அடிச்சுட்டு படுத்திருக்கா அப்படின்னு சொல்றது தப்புங்கிறேன் நான்.
இல்லைங்க, ஐயா கலைஞர் அவர்கள் அவர் பேசாத வார்த்தைகள் கிடையாது, கொச்சையாக பேசாத வார்த்தை கிடையாது. அந்த வார்த்தையை நானே சொல்ல முடியாது. நான் இப்போ பேசணுன்னா கம்பேர் பண்ணி பேசுகிற மாதிரி ஆயிரும். நான் அவர் அவர் சொன்னது நியாயமா, இவர் செய்தது நியாயமாங்கிற மாதிரி பேசுகிற மாதிரி ஆயிரும். நீங்கள் சொன்னக்கூடிய தலைவராகிய உச்சத்தில் இருந்த பொறுப்பில் இருந்த எல்லோரும் மிக மோசமான வார்த்தைகள் எல்லாம் பேசியிருக்காங்க.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சசிகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். உங்களுடைய தலைவர் சீமான் அதிரடியாக நிறைய விஷயங்கள் எப்போதுமே பேசுவார். இப்போ பேசுனதும் மிகப்பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. ரித்தனியா கேஸில், அதாவது வரதட்சணை கொடுமையால் தற்கொலை செய்து கொண்ட ரித்தனியா கேஸில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மகளிர் அமைப்புகள்லாம் கஞ்சா அடிச்சுட்டு படுத்திருக்காங்களா அப்படின்னு அநாகரிகமான முறையில் பேசியிருக்காரு அப்படின்னு சீமானுடைய வீட்டு வீட்டையெல்லாம் முற்றுகையிட்டுங்கிற மாதிரியெல்லாம் சில விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. சீமான் பேசுனது சரின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இதில் தொடர்ச்சியாக நம்ம ஒன் ஒன்றை ஒன்றை எல்லாருமே மறந்துடுறோம். என்ன அப்படின்னா, இந்த ஆட்சியில் இவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுக ஆட்சி அதிகாரத்தில் கட்டில் ஏறியவுடன் அன்று முதல் இன்று வரை நடக்கக்கூடிய எல்லா தவறுகளுக்கும் அநீதிகளுக்கும் இல்லை கொலைகள், இங்கே நடக்கக்கூடிய ஊழல்கள், இது எல்லாத்துக்குமே துணை போய் கொண்டு அவர்களின் ஊதுகுழலாகவும் மௌனமாகவும் இவர்கள் எல்லா கட்சிகளைப் போலவும் இவர்கள் வந்து அந்த கூட்டணியில் இருப்ப ஒரே ஒரு காரணத்துக்காக கம்யூனிஸ்டும் சேர்ந்து மௌனமாக வாய்மூடி இருக்கிறதின் கோபத்தின் வெளிப்பாடு தான் அது. எந்த இடத்துலையுமே இந்த கம்யூனிசம், நான் கூட ஒரு ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக, ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக ஐயா சண்முகம் அவர்கள் பேசும்போது கூட நான் மகிழ்ச்சி அடைந்தேன். பரவாயில்லையே, யாரோ ஒருத்தர் திடீர்னு எந்திரிச்சு பேசுகிறாரே, கம்யூனிஸ்ட்லேருந்து எதிர்க்கிறாரே, ஒரு நியாயமான குரல் மாதிரி எழும்புதேன்னு பார்த்தேன். ஆனால் அடுத்த நிமிடமே இவர்கள் வந்து அவர்களிடம் மண்டியிடுறார்கள், சரணடைஞ்சு போயிடுறாங்க. அப்போ இதை யார் தான் கேட்குறது? இந்த இந்த கோபத்தின் வெளிப்பாடு நீங்கள் வந்து ஒன்று எதிர்க்காமல் இருக்கிறீங்க, இல்லைன்னா அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்குறீங்க. ரெண்டையுமே நீங்கள் செஞ்சு கொண்டு இருக்கீங்க. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த கட்சி என்ன தவறு செஞ்சாலும் சரி, திமுக எதை இந்த மாதிரி அரசியல் வரலாற்றில், தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் என்றுமே இருந்ததில்லை. அவ்வளவு அநீதியும் அக்கிரமும் நடந்து கொண்டிருக்கும் போது நீங்களாம் வாய் மூடி மௌனம் காக்கும்போது ஒரு பாமர மக்களாக, ஒரு சாமானியனாக எனக்கே அந்த கோவம் வருது. ஏன்னா ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியை நானும் பார்த்து வளர்ந்துருக்கேன். எங்கே ஒரு பிரச்சனைனாலும் ஒரு ஆளாக இருந்தாலும் கொடி பிடித்துருக்கேன். என் சொந்த உறவினர்கள் எல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சியிலும் இருக்காங்க. நான் அப்படி பார்த்து வளர்ந்தேன். ஆனால் இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக அந்த அந்த கட்சி எங்கே இருக்குதுன்னு தெரிய இடத்துல இல்லாமல், என்ன சொல்லுவாங்க, மறைந்திருக்க கூட இல்லை, இடம் தெரியாமல் அழி அழிந்து விட்ட ஒரு அவல நிலையில் இருக்கும்போது அதோட கோத்தி நீங்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
இருக்கிற இடம் தெரியாம.
என்னைக்கெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் குரல் எழுப்பப்படுகிறதோ, அண்ணன் அவர்கள் எல்லா பிரச்சனைக்கும் முதன்மையாக நின்று குரல் கொடுக்குறாரோ, அன்னைக்கெல்லாம் யார் வர்றீங்கன்னா இவர்களின் ஊதுகோலாக இருக்கக்கூடிய திமுகவின் ஊதுகோலாக இருக்கக்கூடிய விசிகா வருது, இல்லாட்டி கம்யூனிஸ்ட் கட்சிகள் வர்றாங்க, இல்லாட்டி அதன் துணை சங்கமாக இருக்கக்கூடிய மாதர் சங்கம் வர்றாங்க. இவர்களெல்லாம் அப்பொழுது மட்டும்தான் எழுந்து வர வர்றாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் நீங்கள் அண்ணன் சீமானை எதிர்த்து பேசக்கூடிய தாண்டி உங்களுக்கு இங்கே எதுவுமே கெட்டதே நடக்கலையா?
அப்போ சீமானுக்கு கோவமா மட்டும்தான் பேச தெரியுமா? சீமானுக்கு தன்மையாக பேச தெரியாதாங்கிற கேள்வி இருக்கு.
தன்மையாக பேசின எதுக்குமே நீங்கள் பதில் சொல்லவில்லையே.
சீமான் எந்த விஷயத்த தன்மையாக பேசியிருக்காரு?
உங்களிடம் எந்த விஷயத்தை தன்மையை பேசலைன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஆயிரம் விஷயங்கள் நான் என்னால் சொல்ல முடியும்.
சீமான் இந்த விஷயத்த தன்மையாக பேசியிருக்காரு, தன்மையாக அணு அணுகியிருக்காரு. ஆனால் நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும்னு ஒரு விஷயம் சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தொடங்கி இன்று வரை நாங்கள் போராடாத எந்த ஒரு விஷயம் கிடையாது. நீங்கள் இன்றைக்கி நீங்கள் இன்றைக்கி நிற்கிறாங்க. இன்றைக்கி வந்து பகுதி நேர ஆசிரியர்கள் இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துகிறாங்க. இதற்கு நாங்கள் குரல் கொடுக்கலையா? அண்ணன் அவர்கள் ஏன்னா உங்களுக்கு கேட்காது, அதற்கு நாங்கள் நின்றுருக்கோம். பரந்தூர் விமான நிலையத்தில் அண்ணன் என்றைக்குமே பேசலையா? ஏன்னா உங்களுக்கு அது அதோட வழி தெரியாது, அதோட வேதனை தெரியாது. நீங்கள் நாம் தமிழர் கட்சியை புறக்கணிக்கிறீங்க.
இல்லை, சீமான் பேசுகிறாரு, அவர் நியாயமாக தான் பேசுகிறாரு. தொட்டுப்பார், கையை வச்சுப்பார், கை இருக்குமா தலை இருக்குமா அப்படின்னு சினிமா வசனம் பேசுகிற மாதிரியே பொது மேடைகளை பேசும் பொழுது ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து கூட இந்த மாதிரி விதண்டாவாதத்தினால ஒரு மாதிரியான ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அன்மெச்சூர்டா சீமான் பேசுகிறாரோங்கிற மாதிரியான புரிந்து கொள்ளப்படுகிறதுல.
இல்லை, இது இது அப்படி இல்லை. இல்லை, ஏன் நான் சொல்கிறேன்னா, இல்லை நீங்கள் கேட்பதில் நியாயம் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு கட்சி ஒரு கட்சி எதற்காக போராடுகிறது, அவர்களின் நியாயமான கோரிக்கைகள் என்ன, தொடர்ச்சியாக நான் ஒரே ஒரு போராட்டம் இன்னைக்கு நடக்கக்கூடிய பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டத்தை சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நூற்றி எண்பத்தொன்னாவது இதுவாக நீங்கள் வந்து என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, நான் வந்தவுடன் உங்களுக்கு வந்து பணியை நியமனம் சொல்லுவேன்னு சொல்லியிருக்கீங்க. ஐநூற்றி ஐம்பது வாக்குறுதி கொடுத்தீங்க, நூற்றி எண்பத்தி ஒன்றாவது வாக்குறுதியில் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் அதுக்கு செவி சாய்க்கவே இல்லை, தூக்கி தூக்கி உள்ளே போடுறீங்களே. அவனோட குரலாக தானே அன்றைக்கி ஒலிக்குது. அன்னை அமைதியாக தான் போயிட்டு இருக்கோம், அமைதியாக தான் உங்களோட இப்போ இப்போ இதுக்கெல்லாமே நாங்கள் செவி சாய்த்து கொண்டு உங்களுக்கு இப்போ நீங்கள் அஜித்குமார் இதில் நீங்கள் எப்படி பேச முடியும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் க அவரை கைது பண்ணுறீங்க, ஐந்து பேரை கைது பண்ணுறீங்க, ஐந்து பேர் மட்டும்தான் குற்றவாளியா அதில்? நீங்கள் அடுத்த இடத்துக்கே போக மாட்டீங்களே. நீங்கள் அந்த குற்றத்தை செய்யக்கூடியவரை நீங்கள் இன்று வரை கைது செய்யலையே, நிக்கிதாவை கைது செய்யலையே.
நிக்கிதா ம்
நிக்கிதா சொல்லி ஒருத்தர் ஆர்டர் பண்ணியிருக்காருல, அவர் என்ன ஆனாரு? டிஎஸ்பி மட்டும்தானா? டிஎஸ்பி சொல்லி தான் நடந்ததா? அதற்கு மேலே உள்ள அதிகாரிகள் யாருமே அதில் பங்கு பெறலையா?
இந்த விஷயத்தில் என்ன தெரியுமா, நீங்கள் அஜித்குமார் கொலை கேஸு, அஜித்குமார் கஸ்டடியல் டெத்துன்னு எடுத்தா சாத்தான் குளம்னு வருது.
இதெல்லாம்
அப்படின்னா லாக்அப் டெத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவும் திமுகவும் ஒரே முகம் தான் அப்படிங்கிற முடிவுக்கு வந்த மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆசிரியர்களுடைய கோரிக்கையும் அதே தான், அதிமுகவுலையும் இதே பிரச்சனை, திமுகவுலையும் இதே பிரச்சனை. அப்படிங்கிறப்ப ரெண்டு கட்சிகளும் தனித்தனி கட்சிகள் இல்லை, ரெண்டுமே ஒரே முகம் பொருத்திய முகமூடி போட்ட கட்சிகள் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடலாம்.
ரெண்டு ஆமாம் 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 அதை தான் நாங்களும் சொல்கிறோம். நீங்கள் ரெண்டுமே ஆ
ஆனால் ஆனால் அதிமுகவோட தலைமையோ திமுகவோட தலைமையோ மாதர் சங்கம்லாம் கஞ்சா அடிச்சுட்டு படுத்திருக்காங்களா அப்படிங்கிற வார்த்தை பிரயோகம் இருக்குல்ல, இது மு க ஸ்டாலினும் எடப்பாடி பழனிசாமி பேசுனது கிடையாது எப்படி.
சரிங்க.
ஆனால் சீமான் மட்டும் ஏன் இப்படி அதிரடியாக காட்டம் காட்டுத்தனமாக காட்டமாக பேசணும்?
இல்லை அதை தான் நான்
பெண்கள் அந்த மாதர் சங்கம் மீது, இந்த பெண்கள் அமைப்பு மீது சீமானுக்கு அப்படி என்ன வெறுப்புன்னு கேட்குறேன்.
இல்லை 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 பெண்கள் அமைப்புன்னு சொல்கிறீங்களா? பெண்கள் அமைப்பு அண்ணன் சீமானுக்கு எதிராக மட்டும் வருது இல்லை, அது ஏன் நீங்கள் யாருமே கேள்வியே கேட்கலையே?
ஆமாம், ஒரு நடிகை பாதிக்கப்பட்டிருக்காங்க, அது சம்பந்தமா சீமான் அவர்கள் போலீஸ் ஸ்டேஷன் ஆஜராகணும்னு சொல்லிட்டு வருது.
ஏன் கேள்வி கேட்கல? அது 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 ரெண்டாயிரத்தி இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இன்று வரை இந்த ஒரு பிரச்சனைக்கு மட்டுமே ஏன் வர்றீங்கன்னு தான் கேட்குறேன் நான். ஒரு பிரச்சனைக்கு மட்டும்தான்.
நான் அது அல்ல அதுதான் சொல்ல வரேன்.
ஆ
சீமான் போலீஸ் ஸ்டேஷன் ஆஜராகி விளக்கம் கொடுக்கணும்னு வருது. சீமான் ஏன் பொது வெளியிலிருந்து அழைப்பு விடுக்கணும்? தொண்டர்களை ஏன் திரட்டணும்? ஏன் ரெண்டாயிரம் பேர் ஐயாயிரம் பேரோட ஏன் போலீஸ் ஸ்டேஷன் போகணுமா? சீமான் தனி நபரால் போக முடியாதா? அப்போ அதற்கு மட்டும் நீங்கள் இது ஒட்டுமொத்த ஆதரவை திரட்டும் பொழுது அப்புறம் பெண்கள் அமைப்புகள் கொந்தளிக்கத்தானே செய்யும். அந்த வன்மத்தை, அந்த கோபத்தை சீமான் இப்படி ரித்தனியா கேஸில் பெண்கள் அமைப்புகள் கஞ்சா அடிச்சுட்டு படுத்திருக்காங்களா அப்படின்னு கேட்கறது தப்பு தானே.
இல்லை, நீங்கள் தப்புன்னா அது நான் வாதத்துக்கு வரவில்லை, அது உங்களோட பார்வையில் அது தப்பாக இருக்கலாம். கோவத்தின் வெளிப்பாடாக இருக்கக்கூடியதில் அவர் செய்தது தப்பு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதில் அதில் நான் வந்து அதில் வந்து கருத்து சொல்கிறதுக்கு இல்லை. நான் சொல்ல வேண்டிய கருத்து என்னென்னா, நான் கே நான் ஒன்று ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன். நீங்கள் நடு நடுநிலையாக எல்லா இடத்திலும் நீங்கள் பொதுவாக நீங்கள் இந்த போராட்டத்தை ஏற்ப பண்ணியிருந்தீங்க, பெண்களுக்காக பாதுகாவலராக இருக்கீங்க, இந்த அரசை நோக்கி உங்களோட கேள்விகள் இருந்திருக்கு அப்படின்னா நீங்கள் சொல்வதில் சாஷ்டமாக நானே மன்னிப்பு கேட்கலாம். ஆனால் தொடர்ச்சியாக வன்மத்தின் இதாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எதை பற்றியுமே கவலைப்படல. இந்த அரசு செய்யக்கூடிய எந்த குற்றங்களுக்கும் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய எல்லா அநீதிக்கும் நீங்கள் மௌனம் காத்துவிட்டு
அப்ப அதை தானே பதிவு பண்ணணும். பெண்கள் அமைப்புகள்லாம் இங்க தூங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெண்கள் அமைப்புகள் திமுகவுக்கு ஆதரவா இருக்கு, திமுகவுக்கு சொம்படிக்குது, திமுகவுக்கு முட்டு கொடுக்குதுன்னு சொல்லலாம். கஞ்சா அடிச்சுட்டு படுத்திருக்காங்கன்னு சொல்றதெல்லாம் அநாகரிகமான ஒரு தலைமைக்கான பண்பா?
இல்லை
ஒரு தலைவர் இப்படி பேசலாமா? ரோட்ல போறவன் கட்சி தொண்டன் கூட ஏதோ ஒரு வகையில பேசிட்டான், கோவத்துல பேசிட்டான்னு கூட எடுத்துக்கலாம். ஒரு கட்சியோட தொண்டன் லாரி மோதி செத்துருவான், கஞ்சா அடிச்சுட்டு படுத்திருக்கா அப்படின்னு சொல்றது தப்புங்கிறேன் நான்.
இல்லைங்க இல்லை நீங்கள் நான் தான் சொல்லிட்டேன், நான் அதிலே திருப்பி சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட, அதுக்கான விளக்கத்தை நான் சொல்லிட்டேன். அது உங்களோட பார்வையில் தப்பு என்றால் தப்பு, அது கோபத்தின் வெளிப்பாடு நான் சொல்லிட்டேன். நீங்கள் லாரி அடித்து செத்ததாக இருக்கட்டும், இதை சொன்னதாக இருக்கட்டும், அது வந்து ஒரு உணர்ச்சியின் உச்சத்தில் இருந்து கோபத்திலிருந்து பெறுவார். அதுக்காக நீங்கள் ஒட்டுமொத்தமாக அவர்கள் பெண்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க நீங்கள் நினைக்கக்கூடாது. நான் சொல்ல வந்த கருத்தை நீங்கள் யாருமே கேட்கலங்கிற ஒரு ஒரு அதீதி கோபத்தின் வெளிப்பாடு தான் அது. நான் தொடர்ச்சியாக உங்களை சந்தித்து கொண்டிருக்கிறேன், மக்கள் பிரச்சனைகளை பேசி கொண்டிருக்கிறேன். ஆனால் நீங்கள் செவிசாக்கவே இல்லை. நான் எங்கோ ஒரு இடத்துல ஸ்லிப் ஆஃப் the டங்கில் வர வார்த்தையை மட்டும் நீங்கள் பிடித்து கொண்டு ஒட்டுமொத்தமாக நான் பேச வந்த எல்லா விஷயத்திலையும் நீங்கள் புறந்தள்ளுறீங்களா, அதுதான் உள்நோக்கம் கொண்டதுன்னு சொல்கிறோம் நாங்கள். நான் நீங்கள் ஏதாவது ஏதாவது ஒன் ஏதாவது ஒன்றை சொல்லுங்கள்.
அப்படி இல்லை. நீ நம்ம இது எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆ சீமான் பேசுற ஒட்டுமொத்த விஷயத்துல இதுதான் ஹைலைட்ஸ் அப்படின்னு இருக்குல்ல.
திருச்செந்தூரில் இல்லை இல்லை திருச்செந்தூரில் கோவில் குடமுழுக்கில் தமிழில் நடத்த வேண்டும் மிகப்பெரிய போ போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அதை பற்றி ஏதாவது பேசியிருக்குண்டா? ஆம் சரின்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? வாதத்துக்காக எடுத்து வைத்ததுண்டா? இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் இன்றைக்கி மாடுகளுக்காக, அது மேய்ச்சல் நிலத்துக்காக, அதன் அதன் மிகப்பெரிய பொருளாதாரம் உள்ளே இருக்குங்கிறக்கா அதை பற்றி இவ்வளோ பெரிய மாநாடு நடத்தியிருக்கோம். ஏதாவது பேசு பொருளாக இருக்கா? பேசியிருக்காங்களா? அதுக்கு ஏதாவது ஒரு ஒரு தீர்வு நடந்திருக்கா? இல்லை. ஆனால் இன்று நீங்கள் ரித்தன்யா கொலைக்காக இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, அதை பற்றி யாருமே பேசலை. ஆனால் அண்ணன் அதை பற்றி பேசும்போது மாதர் சங்கத்தை பேசின ஒரு வார்த்தையை எடுத்துக்கொண்டு இவ்வளோ பெரிய சர்ச்சையை ஆக்குறதுங்கிறது வந்து இது உள்நோக்கம் கற்பிக்கிறதா நான் சொல்லுவேன்.
இல்லை, இதுக்கு முன்னாடி நடிகை விஜயலட்சுமி கேஸில் கூட நானா அந்த பொண்ணை நான் சோழ சோழக்குள்ள காட்டுக்குள்ளே தூக்கிட்டு போயிட்டா அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் இருக்குல்ல. அப்போ சீமான் அவர்கள் கோவப்பட்டா அந்த எக்ஸ்ட்ரீம் எங்கே இருக்கோ அந்த எக்ஸ்ட்ரீம் அளவில் போய் கோவப்படுறாரு. பாசம் காட்டுனா, காமெடி பண்ணா, சிரிச்சா ரொம்ப வெளிப்படையாக அதுக்கும் அந்த சந்தோஷத்தோட எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போய் சந்தோஷப்படுறாரு, கலாய்க்கிறாரு, ஜாலியாக பேசுகிறாரு. கோவப்பட்டாலும் எக்ஸ்ட்ரீமாக இருக்குது, சந்தோஷப்பட்டாலும் எக்ஸ்ட்ரீமாக இருக்குது. அப்போ சீமான் நார்மலாகவே இருக்க மாட்டாரா?
இல்லை, அவரும் மனிதர் தானுங்க. எல்லாருக்குமே எல்லா எக்ஸ்பிரஷன்ஸும் இருக்கும்ல, எல்லாருக்குமே மன
இல்லை ஒவ்வொரு விஷயத்துக்கும் உணர்ச்சி வசப்பட்டுக்கிட்டே இருக்கணுமா? உணர்ச்சி வசப்பட்டு சிரிக்கணுமா?
இல்லை அது அது அது
உணர்ச்சி வசப்பட்டு காமெடி பண்ணணுமா? உணர்ச்சி வசப்பட்டு கோவப்பட்டு பேசணுமா?
இல்லை மனிதன், நான் என்ன சொல்கிறேன், மனிதனின் இயல்புங்க.
அப்படிங்கிற எல்லா கேள்விகளும் இருக்கே.
நீங்கள் இயல்புக்கு மாறாக நீங்கள் நடக்கணும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் வந்து ஒரு பொது வெளியில் வந்துட்டாங்க, இவரை பேசும்போது நீங்கள் வந்து இவ்வளோ தான் பேசணும், இந்த மீட்டருக்குள்ளே தான் பேசணும், நீங்கள் சொல்லிக் கொடுப்பதை மட்டும் தான் பேசணும், ஒரு ஒரு தலைவர் தலைவர்னா இதை மட்டும் தான் அப்படி இல்லை, எல்லாரும் போல அவரும் சாதாரண மனுஷன் தான். அவருக்கும் குடும்பம் இருக்குது, அவருக்குன்னு வந்து இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது, இவ்வளோ பெரிய கட்சி இருக்குது, அந்த கட்சியை வழிநடத்தினார், அவருக்கும் ஆசா பாசங்கள் இருக்குது, கோபம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதன் வெளிப்பாடாக தான் வருது. நீங்கள் ஒரு யதார்த்தமான மனுஷன் நீங்கள் பார்க்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா ஒரு மைக்குக்கு வந்துருச்சு, கேமரா முன்னாடி வந்துச்சுன்னா நீ நடிங்கிறீங்க. நீங்கள் நடிச்சுட்டு போ, நீ ஏன் வந்து சா சாதாரண மனுஷனை போல இருக்கே, எல்லார் வீட்லேயும் போல் என் பிள்ளைகள்கிட்ட, என் மகன்கிட்ட, என் மனைவி கிட்ட கோவப்படவை தான் செய்வாங்க. அது ஒரு யதார்த்தமான ஒரு மனிதனின் வாழ்க்கை அது. நீங்கள் இது இதை வந்து மடை மாற்றி நீங்கள் இப்படி தான் இருக்கணும், நீங்கள் ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் கிரியேட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அதுக்குள்ளே வாழுன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஒரு சாமானிய மனிதன் யதார்த்தமாக எப்படி வேணாலும் இருக்கலாம் சார். ஆனால் ஒரு தலைவன் இப்படி தான் இருக்கணும்னு ஒரு கட்டுப்பாடு, ஒரு வரைமுறை இருக்குல்ல, அந்த வரைமுறையை தாண்டி சீமான் செயல்படுறாருங்கிறதானே இங்கே கேள்வியே.
ரெண்டு நல்ல இல்லை நான் இல்லை நான் நான் நல்ல நல்ல கேள்வி கேட்டீங்க. ஓகே, ஒரு தலைவன் என்பவன் இப்படி தான் இருக்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் நீங்கள் எடுத்து வைங்க, இந்த திராவிட தலைவர்களை நீங்கள் எடுத்து வைங்க, அவர்களை பற்றி தனி மனிதமாக நீங்கள் நீங்கள் வந்து அவர்கள் ம மேடையில் பேசுகிறதோ இல்லை வெளியில் பேசுகிறதை தாண்டி எந்த விதத்திலாவது அவர்கள் இந்த மண்ணுக்காகவும் தான் செய்த விஷயத்துக்காகவும் எதற்காகவும் இந்த மண்ணுக்காக குரல் கொடுத்துருக்காங்க. நீங்கள் முக்கியமான விஷயத்தை எல்லாத்தையும் விட்டுறீங்க. இங்கே நடக்கக்கூடிய ஊழல்கள், எல்லா மிகப்பெரிய பிரச்சனைகள், இந்த மண்ணை கபளீகரம் செய்தது, மணல் பிரச்சனை, மண் பிரச்சனை, இல்லை இந்த தொழிலாளர்கள் பிரச்சனை எல்லாத்தையும் விட்டுறீங்க. இத்தனை ஆண்டுகளாக சுரண்டதெல்லாம் விட்டுறீங்க, ஊழல் செய்த விட்டுறீங்க. ஆ பாருங்க ஸ்டாலின் அவர்கள் நல்லா பேசுகிறார், பாருங்க ஸ்டாலின் அழகாக வராரு, ஸ்டாலின் அவர்கள் வந்து ரோட் ஷோ போகிறாரு, இது உங்களுக்கு சரியாப்படுது, இதுக்கு உடனே வாக்கு செலுத்தணுங்கிறீங்களே தவிர இப்படி தான் ஒரு தலைவர் இருக்கணும்னு நீங்கள் தான் உருவாக்குறீங்க.
ஒரு இரண்டாம் கட்ட விமர்சனங்களை சீமான் அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய sattai Duraimurugan பேசலாம், ஸ்ரீதர் சார் பேசலாம், இடும்பாவன கார்த்திக் பேசலாம், சசிகுமார் சார் பேசலாம். ஆனால் ஒரு தலைவனாக இருக்கக்கூடிய சீமான் பேசினா சீமானை பின்பற்றக்கூடிய ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சியோட தொண்டர்கள் அல்லது கட்சியில் இல்லாட்டி கூட சீமானை நேசிக்கக்கூடிய தொண்டர்கள், உலகளாவிய தமிழர்கள்லாம் இருக்காங்களே, ஓ இப்படி தான் பேசணும் போல, ஓ இப்படி தான் இந்த விஷயத்தை அணுகணும் போல அப்படின்னு சீமானை தவறான முன்னுதாரணமாக ஃபாலோ பண்ணிடுவாங்களே, அது ஒரு சமூகத்துக்கே தவறான முன்னுதாரணமாக மாறிடாதா?
நீங்கள் அதான் நான் மறுபடியும் மறுபடியும் அந்த பாயிண்ட் ஒன்றுக்கு தான் வரேன். நீங்கள் அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு அது தவறுன்னு தோணுது, அது வந்து ஒரு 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 மேடையில் பேசக்கூடாத வார்த்தைகளை பேசிவிட்டார் அப்படின்னா அதை அதை வந்து ஒரு ஒரு சரியான முறையில் போகக்கூடிய அணுகுமுறையில் அவர்கள் மாற்றிக்கொள்றதுன்னா மாற்றிக்கொள்றதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்த கோபத்தின் வெளிப்பாடை மட்டுமே பிடித்து கொண்டு இதனால் ஒட்டுமொத்தமாக இவரே இப்படி தான், இவரோட கேரக்டர் இப்படி தான், இவர் இப்படி தான் எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ணுவார், இல்லை இவர் இவர் இவரோட இவரோட நீங்கள் சொன்னீங்கல்ல இவரோட தொண்டர்கள், இவரை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாம் அப்படி கிடையாதுன்ற நான். நீங்கள் நீங்கள் அந்த மாதிரி ஒரு பொதுத்தன்மை கொண்டு வந்து பண்ணுறதுங்கிறது இது உள்நோக்கம் உள்ளது மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் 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 நான் திருப்பி மறுபடியும் நான் வந்து திமுக தான் சொல்லணும். திமுகவின் மிகப்பெரிய தலைவராக ஐம்பது ஆண்டுகளாக இந்த கட்சியை தன் பயம் மட்டுமே வைத்துக்கொண்டு தன் சொந்தத்துக்கும் தன் குடும்பத்துக்கும் மட்டுமே வைத்துட்டு போனார்ல ஐயா கலைஞர் அவர்கள். அவர் பேசாத வார்த்தைகள் கிடையாது, கொச்சையாக பேசாத வார்த்தை கிடையாது. அந்த வார்த்தையை நானே சொல்ல முடியாது. நான் இப்போ பேசணுன்னா கம்பேர் பண்ணி பேசுகிற மாதிரி ஆயிரும். நான் அவர் அவர் சொன்னது நியாயமா, இவர் செய்தது நியாயமாங்கிற மாதிரி பேசுகிற மாதிரி ஆயிரும். நீங்கள் சொன்னக்கூடிய தலைவராகிய உச்சத்தில் இருந்த பொறுப்பில் இருந்த எல்லோரும் மிக மோசமான வார்த்தைகள் எல்லாம் பேசியிருக்காங்க. இது வந்து அப்படி கிடையாது. ஒருத்தரை தனி மனிதராக நேரடியாக பேசி அவரை வந்து அசி இது படுத்தணும், காயப்படுத்தணும் கிடையாது. இது ஒட்டுமொத்தமாக தன் தன் சமூகத்தில் இருந்து இவ்வளவு தூரம் பெண்களுக்காகவே ஒரு இயக்கம் கட்டி அதில் மாதர் சங்கம்னு இவ்வளோ நாள் வந்து இத்தனை பெண்கள் இயக்கம் எல்லாம் என்ன பண்ணி கொண்டிருக்கீங்கன்னு ஒரு ஆதங்கத்தின் வெளிப்பாடுனே தவிர இதை நேரடியாக மாதர் சங்கத்தின் தலைவியை பார்த்து நீங்கள் ஏன் இப்படி செஞ்சு படுத்திருக்கீங்க அப்படிலாம் கிடையாது. அப்படி அப்படி நீங்கள் பொருள்பட முடியாது, எடுத்துக்க முடியாது. இது கோ
வருத்தம் தெரிவிச்சாரா சீமான் அவர்கள்? மாதர் சங்கத்தை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு இப்படி நான் கோபத்தில் பேசிட்டேன் அப்படின்னு வருத்தம் ஏதாவது தெரிவிச்சாரா?
இருக்கலாம், விரைவில் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் பார்க்கலாம்.
சரி.